ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆஃபீஸ் யூஸில் உள்ள கலைச்சொற்கள் இங்கிலீஷில் பேசுவாங்களா, அதுக்கான சுத்த தமிழாக்கம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ரெக்கார்டு அப்படின்னம்னா ஆவணம், ரெக்கார்டு ஆவணம். மேனேஜர் மேலாளர், மேனேஜர் மேலாளர். ப்ரோனோட் ஒப்புச்சீட்டு, ப்ரோனோட் ஒப்புச்சீட்டு. பாஸ்போர்ட் அப்படிங்கிறது கடவுச்சீட்டு. இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட் அப்படிங்கிறது என்னது? கடவுச்சீட்டு. சாம்பியன், சாம்பியன் அதாவது வெற்றி வாகை சூடுறாங்க, சாம்பியன் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வாகை சூடி, வாகைனா வெற்றி, வெற்றி சூடுறது, சாம்பியன் வாகை சூடி. டெலிகேட் பேராளர். இது கூட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இது வந்து கேட்டாங்க, ஓகேங்களா? அதனால பார்த்து வச்சுக்கோங்க. டெலிகேட் பேராளர். ப்ரப்போசல், ப்ரப்போசல் அப்படின்னம்னா கருத்துரு. ப்ரப்போசல்னா அவங்களோட கருத்தை சொல்றது, ப்ரப்போசல் கருத்துரு. விசிட்டிங் கார்டு, இப்போ நம்ம விசிட்டிங் கார்டெலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு சுத்த தமிழ் பேர் பாருங்க, காண்புச்சீட்டு. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் நமக்கு எக்ஸாமில் கேட்பாங்க, நமக்கு ஆனால் கரெக்டாக தெரியாது. விசிட்டிங் கார்டு காண்புச்சீட்டு. லம்சம், லம்சம்னா என்னது? திரட்சி தொகை. ஒரு லம்சம் அமௌண்ட் இருந்துச்சுன்னா பேங்க்ல போய் எஃப்டி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ லம்சம் அப்படிங்கிறது திரட்சி தொகை. திரட்சினா என்ன அர்த்தம் அப்படின்னம்னா ஒரு நிறைய அமௌண்ட், ஒரு லட்சக்கணக்கில் இருக்குது, ஒரு 10 லட்சம் இருக்கிறது, அந்த மாதிரி லம்சம் அமௌண்ட்னா திரட்சி தொகை. புரோட்டோகால் அப்படின்னம்னா மரபு தகவு, புரோட்டோகால் அப்படின்னம்னா மரபு தகவு. ரசீது அப்படின்னம்னா பற்றுச்சீட்டு. இப்போ ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னம்னா அதுக்கான சீட்டு கொடுப்பாங்க, அதான் ரசீது, பற்றுச்சீட்டு. இதே இது ப்ரோ நோட் அப்படின்னம்னா ஒப்புச்சீட்டு, பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. சீட்டுலேயே 3 பார்த்துருக்கோம். இது இல்லாமல் விசிட்டிங் கார்டு, விசிட்டிங் கார்டுனா காண்புச்சீட்டு. இந்த மாதிரி கம்பேர் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். செக்ரட்டரி செயலர், செக்ரட்டரி செயலர். ஃபைல், ஃபைல்னா கோப்பு, ஓகேங்களா? இதே இது வந்து ரெக்கார்டு அப்படின்னம்னா ஆவணம், ரெக்கார்ட்னா ஆவணம். இது ஃபர்ஸ்டே நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா. ஃபைல் அப்படிங்கிறது வந்து கோப்பு. பால்கனி, பால்கனினா என்னது? முகப்பு மாடம். ஃப்ரண்ட்ல இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் முகப்பு மாடம், பால்கனி. டிசைன் அப்படின்னம்னா வடிவமைப்பு. விசா நுழைவு இசைவு. இதே இது வந்து பாஸ்போர்ட் அப்படின்னம்னா என்ன படித்தோம்? கடவுச்சீட்டு. விசா அப்படிங்கிறது நுழைவு இசைவு, ஓகேங்களா? அடுத்து ஸ்பெஷல் பஸ், தனி பேருந்து. ஸ்பெஷல் பஸ்னா ஆக்சுவலாக சிறப்பு பேருந்துன்னு வரணும், ஆனால் தனி பேருந்துன்னு கொடுத்துருக்காங்க. சிறப்பு பேருந்து அப்படி கொடுத்தாலும் அது கரெக்டாக தான் வரும். ஆட்டோகிராஃப், இது பாருங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆட்டோகிராஃப் அப்படிங்கிறது வந்து என்ன கொடுத்துருக்காங்க? வாழ்த்தொப்பம், வாழ்த்தொப்பம். ஆட்டோகிராஃப் அப்படிங்கிறது வந்து நம்மள்ட்ட ஒருத்தவங்க யாராச்சும் ஆட்டோகிராஃப் வாங்குறாங்கன்னா சைன் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். அதாவது நம்மளை வாழ்த்தி அவங்க கொடுக்குற மாதிரி, ஓகேங்களா? அதான் வாழ்த்து ஒப்பம், வாழ்த்தொப்பம். பிரீஃப் கேஸ் அப்படின்னம்னா குறும்பெட்டி. பிரீஃப் கேஸ்னா நம்ம சூட் கேஸ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சின்னது ஒரு பெட்டி, அதான் குறும்பெட்டி. ஆட்டோகிராஃப் இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இது கேட்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆட்டோகிராஃப் அப்படின்னம்னா வாழ்த்தொப்பம். பிரீஃப் கேஸ் அப்படின்னம்னா குறும்பெட்டி. மெயின் ரோடு அப்படின்னம்னா முதன்மை சாலை. செக் அப்படிங்கிறது வந்து காசோலை. செக் அப்படிங்கிறது என்னது? காசோலை. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.